ராம் சீதா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ராம் வந்து பின்னாடி வந்து போலீஸ் அவங்க கூட வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சீதா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பைக்கில் வந்து ஒரு ஒருத்தர் வராரு. ஒருத்தர் வந்தோடனே வந்து சீதா வந்து ஒரு பையை பார்த்து சீரியஸாக இதை வந்து நாலு மணிக்கு அடுத்த நாள் காலையில் வந்து முடிச்சிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ராம் வந்து அவங்கள போய் பிடிங்க, நிச்சயமாக அவங்க தான் வந்து மகா வந்து ஏதாவது பண்ணியிருக்கணும், அப்போ அவங்க தான் குற்றவாளியா அப்படின்னோடனே முதல்ல பிடிங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தால் தப்பிச்சு போயிட போகிறாங்க அப்படின்ட்டு வேகமாக ஓடி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க போலீஸ் எல்லாரும். இன்னொன்று பார்த்தா கோவில் குருக்கள் இருக்கார். ஆமாம், என்ன பேக்கில் இருந்து என்ன இருக்குது அதை எடுத்து பாருங்கள் அப்படின்னோடனே, பாஸ் என்ன பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னோடனே சீதா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேக்கில் சார் பூஜை சாமான் இருக்குது சார் அப்படின்னோடனே, சரி எதுக்கு வர சொன்னாங்க உண்மையை சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ராம் கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை சார், பூஜை நாலு மணிக்கு வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எல்லாம் சரியாகணும்னா நான் அதிகாலை நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பூஜை செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி கிளம்புங்க அப்படின்னோடனே சீதா வந்து என்ன பாஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை நீ வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, பாஸ் இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை உங்களுக்கு, பூஜை செய்யலான்னு சொன்னேன் அது ஒரு குத்தமாக, இந்த இவ்வளோ அவசரமாக என்னை வந்து ரவுண்ட் அப் பண்ணுறீங்க, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அடுத்தது வந்து இங்கே ரூம்குள்ளே வந்து பார்த்தா சுபாஷும் வந்து அர்ச்சனா வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. சுபாஷ் வந்து சொல்கிறாங்க, முதல்ல வீட்டில் ரூமெல்லாம் தாப்பா போட்டிருக்கா ஒரு தடவை பார்த்துட்டு வா அப்படின்னோடனே தாப்பா போட்டிருக்க தாப்பாவே மறுபடியும் தாப்பா போடுறாங்க. இந்த பக்கம் ஜன்னல்லாம் சாத்தியிருக்கான்னு எனக்காக கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னோடனே சாத்தி தான் இருக்குது அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னோடனே, எனக்கும் தான் பயமாக இருக்குது, என்ன பண்ண சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் பேசாமல் சீதாவை வந்து மாட்டி விட்டுறலாமா அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி மாட்டி விடலாங்கிறீங்க, அவளுக்கு ஐ விட்னஸே நம்ம தான் அப்படின்னு சொல்லி ராம்கிட்ட சொல்லிட வேண்டியதான் அப்படின்னோடனே அவன் சொன்னால் நம்புவானா, இத்தனை நாள் ஏன் சொல்லலைன்னு கேட்டான் அப்படின்னா, அப்போ பயத்தில் போனால் போதுன்னு விட்டுருந்தோம் பாவம் அப்படின்னு நினச்சி, இப்போ பார்த்தா எங்கள் ரெண்டு பேரையுமே காலி பண்ண பார்க்குறாங்க போது அவளுக்கெல்லாம் பாவ புண்ணியம் பார்க்கக்கூடாது, அதனால் நான் தான் கண்ணோட பார்த்தேன் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைன்னா வேறு ஏதாவது கல்பனா கிட்ட ஐடியா பண்ணி அனுப்பி விட்டுறலாமா அப்படின்னோடனே, அப்போ கல்பனாக்கு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ சொல்லவே இல்லையே என்கிட்டக்க அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தை சொல்லி தானே பார்த்தேன் அப்படின்னோடனே, ஓ அப்போ கன்ஃபார்மாக க கல்பனாக்கு ஆள்லாம் பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிற அப்படின்னு. ஏங்க இந்த பேச்சை விடுங்க, அவள் ஏதாவது உதவி செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் விட்டால் வந்து கல்பனாவை பெரிய டான் மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, வேணாம் வேணாம் இவகிட்ட சொல்லிட்டா அப்புறம் நம்ம தான் பண்ணோன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு எப்படி கான்டாக்ட் இருக்குது அப்படின்னு அதே கேள்வியை திரும்ப கேட்பா, அதனால் பேசாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ராம் வந்து சீதா ரூமுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு உட்காந்துட்டு இருக்கப்ப சீதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க மனசு விட்டு. பாஸ் எனக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குது பாஸ், நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை, நீங்கள் வந்து எப்போ வந்து என்னை குற்றவாளின்னு நினச்சிட்டிங்களா அப்போயே என் மனசு வந்து நான் தண்டனையை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டேன், இன்னும் வந்து ஜட்ஜு ஒன்றும் தீர்ப்பு கொடுக்கல தவிர நான் ஒன்றும் நிரபராதி தான், அது உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது, ஒன்றெல்லாம் நான் நம்ப முடியாது அப்படின்னு ராம் சொல்கிறப்ப, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஒருத்தவங்க செய்வாங்களா மாட்டாங்களாங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவமே உங்களுக்கு இல்லை, நீங்கள் ஒரே நேர்கோட்டிலே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாஸ் என் வயிற்றில் வந்து உங்கள் அம்மா தான் பிறந்து வந்து வரப்போகிறாங்க, கவலைப்படாதீங்க, அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் உங்களை விட்டுட்டு போயிட மாட்டேன், தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன், அதனால் உங்கள் குழந்தை வந்து பத்திரமா உங்கள் அம்மாவை ப பத்திரமா உங்கள் கையில் நான் கொடுக்குற வரைக்கும் நான் நல்லபடியாக இருப்பேன், அதை முதல்ல தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ராம் வந்து அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி நின்றுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கு அடுத்தது தான் காலையில் வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சத்யா. அந்த சமயத்தில் வந்து கோலம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா போடணும் அப்படின்னா நல்லா கோலம் போட ஆரம்பிச்சிட்டா போல். ஆனால் இருந்தாலும் கையில் இவ்வளோ திக்காக போடக்கூடாது, கம்மியாக போடணும்னு சொல்லிட்டு இருக்கப்ப லைட்டாக சீதாக்கு தலை சுற்றுது. என்ன நீ பூ கட்டாதீங்க, தலை சுற்றுதுன்னா கொஞ்சம் வைங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க சீதா. அது உடனே வந்து எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லோரும் வராங்க. சத்யா கூப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே ராம் ஓடி வராங்க. ராம் ஓடி வந்து சீதாவை தூக்க இந்த இன்னொரு கையை வந்து கரெக்டாக சேதுராமன் தூக்கி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. உடனே டாக்டருக்கு ஃபோனாக போடுறாங்க. போட்டு வந்தோடனே டாக்டர் வந்து பார்த்துடுறாங்க சீதாவை. பார்த்ததுக்கப்புறம் சீதா ரொம்ப வீக்காக இருக்கா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி அவள் நல்லா இருப்பா, அவள் தான் வந்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தவளாச்சே, அப்போ சாப்பாடெல்லாம் ஒழுங்காக போட மாட்டாங்களா அப்படின்னு அர்ச்சனா சொன்னோன்னே இன்னும் டாக்டர் வந்து ஷாக் ஆகுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க கிடக்காங்க அப்படின்னு சேதுராமன் வந்து திட்டுறாங்க. அவள் வந்து தண்டனை அனுபவிச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா, அவள் நிரபராதி, தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு அர்ச்சனாவை திட்டுறாப்புல. என்ன உடனே சுபாஷ் வந்து உண்மையை தானே சொன்னான் அப்படின்னா, உனக்கும் தான் சொல்கிறேன், மரியாதையாக இங்கேருந்து எந்திரிச்சு போங்க, சீதாவை பற்றி தே பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு ராமும் சொல்கிறான். இப்போதைக்கு எந்த சுச்சுவேஷனில் என்ன பேசணும்னு கூட தெரியாதா அப்படின்னு டாக்டரும் திட்ட நேரத்தில் சத்யா வந்து மரியாதையை இவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போகணும் சேதுராமன் திட்டினதுக்கப்புறமேட்டு மொத்த பேரையும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சி ராம்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்த வந்து நல்லபடியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போலீஸ் ஆஃபீஸராக நடக்கக்கூடாது, குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, சீதாவை அக்கறையாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராம் வந்து ஜூஸ்லேருந்து எல்லாம் போட்டு கொடுத்து சீதாவை வந்து பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.